அன்பால இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா புது விதமான ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸிக்யூட்டிவ் வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுகிட்ட வந்திருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏஏஐன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிப்போம், ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா. இது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கீழே வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்குது. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ இந்த கேண்டிடேட்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸே இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வயது பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தி ஏழு வயது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதனால இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் நீங்கள் விண்ணப்பிக்க பாருங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபா ஸ்டார்டிங்லேயே கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப் போனால் அது பேசிக் தான் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் சொல்லுவாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அலவன்ஸ் எல்லாம் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி வரும். இது மட்டும் கிடையாது, இன்னும் பிஎஃப் இந்த மாதிரி எக்கச்சக்கமான பெனிஃபிட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு டவுட் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆயிருக்கும். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக ஏ டு இசட் வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி வாங்கினா நாம நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஏ ரிக்குவயர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது விண்ணப்பிக்கிறதுக்கான லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. உடனே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன்ல தான் விண்ணப்பிக்க முடியும். நாம சொன்ன அந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டைப்பா போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிறாங்க அந்த ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்ல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு வேகன்சியும், சிவில் இன்ஜினியரிங் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எட்டு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸில் ஐநூற்றி இருபத்தி ஏழு இருக்கிறதுல எலக்ட்ரானிக்ஸ் படிச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஐடி படிச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒரு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்ல எலக்ட்ரானிக்ஸ் தான் அதிகம். அதனால எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிங்க வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பை யூஸ் பண்ணிங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் டிகிரி படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எதெல்லாம் ஆர்கிடெக்சர் அண்ட் ரிஜிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவுன்சிலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்கன்னா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கண்டிஷன், இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமினேஷனுமே கிடையாது. ஆனால் வேறு என்ன கண்டிஷன் வச்சுருக்காங்கன்னா நீங்கள் கேட் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருக்கணும், அதெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கேட் எக்ஸாம் கஷ்டம். இது மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வைக்க வச்சு எடுக்கிறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கேட் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் கேட்டிருக்காங்க. இந்த சிவில் இன்ஜினியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி நீங்கள் இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்கன்னா சிவிலில் முடிச்சிருக்கணும். டெக்னாலஜி பிடெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கலாம். அதே மாதிரி தான் கேட் எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவில் இன்ஜினியரிங்கில் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் கோடு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பேப்பர் கோடில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்கணும். அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மார்க் எடுத்துக்கிறீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி இந்த மூணு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. உங்களுடைய மார்க் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலரில் நீங்கள் எலக்ட்ரிக்கல் படிச்சிருக்கணும். அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸுக்கும் அப்படித்தான் நீங்கள் பிஏ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பிடெக்கில் நீங்கள் படிச்சிருக்கலாம். அதே மாதிரி ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் கோடு வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ், இந்த சிஎஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் நீங்கள் கேட் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து நாம வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் பார்க்கலாம். இந்த ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இயர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இருபத்தி ஏழு வயசுக்கு உள்ளக்கிறீங்க இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன். எனக்கு இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூபிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இடபிள்யூஎஸ்க்கு டென் இயர்ஸும், எஸ்சி எஸ்டி பதினஞ்சு இயர்ஸும், ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு இயர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸர்வீஸ் மேனுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருக்குன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் தான் பார்க்குறாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருந்தீங்கன்னா அதோட மார்க் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ அப்படி இல்லைன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வைக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வைக்காதையும் போகலாம். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம்பு கேட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருந்தீங்களாவே போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சொன்ன மாதிரி எஸ்சி, எஸ்டி, அப்பண்டிஸு, பிடபிள்யூடி இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் இல்லை. வேறு யாருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி, இந்த பிசி, இந்த கேண்டிடேட், அதுக்கு கீழே வரக்கூடிய எல்லா கேண்டிடேட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா ஃபீஸுன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஆன்லைனில் தான் பே பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்வமும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திறனும் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட் எக்ஸாம் எழுதுனீங்களா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். எப்படி விண்ணப்பிக்கணும்னா ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுவாங்க. அதை ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் கொடுங்க. பேசிக் டீட்டெயில்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ஃபைனலாக டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்மிட்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல்லையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நெட் சென்டருக்கோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் நீ ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க. இல்லை கம்ப்யூட்டர் சென்டர் இருந்தால் அவங்கள்ட்டயே சொன்னீங்களா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கான சம் அமௌண்ட் கேட்பாங்க, அது கொடுத்தீங்களா போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்கலாம். இம்பார்ட்டன்ட் டேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்டு இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த தேதிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சிருங்க. இதுக்கான லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். நோட்டிஃபிகேஷன் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது மாதிரி பல நல்ல நல்ல ஜாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்குது. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்களா ஒன்று நாள் ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் எழுதியோ இல்லை இன்டர்வியூலையோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜாப் வாங்கிடுவீங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வாங்கியிருக்காங்க. கவர்மெண்ட் ஜாப்ல வந்து பார்த்தீங்கன்னா போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இன்டர்வியூ மூலியமாகவும் போயிருக்காங்க, எக்ஸாம் மூலியமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப் இருக்குது, இது விண்ணப்பிங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறது தான் இதெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக யூஸ் பண்ணிங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பொசிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிட்டு போகிறீங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் தான் தேடிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைக்கும். வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா எதை செஞ்சாலும் செய்யுங்க. இதை விட பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குறேன். நீ சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. Thanks for வாட்சிங்.